Hi, hello, welcome back to பசுமை மந்திரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் தொக்கு. அதுக்காக நம்ம மட்டனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். மட்டனில் இருக்கிற முடியை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு கழுவி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஏய் சிண்ட்ரலா, உன் குழந்தைக்கும் கொஞ்சம் கொடு, நீ மட்டும் சாப்பிட்ற.
அதுக்கு நம்ம முதல்ல மட்டனை குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். ஏன்னா கடாயில் போட்டால் சீக்கிரம் வேகாது. அதனால இதில் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதில் என்னென்ன போடுறேன்னா, மட்டன் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ அது கூட வந்து ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டு போட்டு நசுக்கிக்குவோம். நசுக்கிட்டு அதில் சேர்த்துக்கலாம். சவுண்டு கேட்கணும். இஞ்சி பூண்டு நசுக்கியாச்சு. இதை வந்து நம்ம இந்த மட்டன் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது வந்து அந்த மட்டன் கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நான் எப்பயும் இப்படி தான் பண்ணுவேன். இப்போ வந்து இது கூட வந்து மஞ்சத்தூள் சேர்த்துப்பேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மட்டன் மசாலா சேர்த்துப்பேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் மட்டன் மசாலா. அதன் பிறகு வந்து உப்பு, ஒரு ஸ்பூன் கல் உப்பு. இது கூட வந்து ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக தண்ணி, இது போதும். இவ்வளோதான்.
இப்போ விசில் ஒரு வா கேஸ் பற்ற வச்சு ஒரு 5 விசில் போட்டுப்போம். அவ்வளோதான். இது ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். ஒரு பக்கம் சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருக்கு. இப்போ இந்த மட்டன் இது ரெடி ஆகட்டும். அதுங்காட்டியும் போயிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிச்சோம்.
ஒரு 4 வெங்காயம், 3 தக்காளி, 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. கசகசா, சோம்பு, மிளகு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அதன் பிறகு நம்ம இதை ஆற வச்சுட்டு உரல்ல போட்டு இடித்து எடுத்துக்கணும். ஓகே, நல்லா வெடித்து வந்துச்சு பாருங்கள் கசகசா. இப்போ கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதன் பிறகு அதை போடுவோம்.
ஒரு நட்சத்திர பூ, பட்டை, கொஞ்சோண்டு சோம்பு, ரவுண்டு கல்பாசி, கிராம்பு, இதெல்லாத்தையும் எண்ணெய் காஞ்ச உடனே போடுவோம். போட்டுட்டு பொரியுது. பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுங்காட்டி இஞ்சி பூண்டு நசிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி போடுவோம். வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுப்போம். தக்காளி நல்லா வதங்கிக்கினே இருக்கட்டும். அதுங்காட்டி நம்ம இஞ்சியை நசுக்கின்னு வந்துடுவோம். இஞ்சி பூண்டு
தக்காளி ஓரளவுக்கு பாதிக்கு மேலே வதங்கிச்சு. இப்போ வந்து நம்ம நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு விழுதை அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஏற்கனவே வேக வச்சோம்ல, திறந்து பார்த்துருவோமா? வாவ், செம்மையாக இருக்குது. வாசனை சூப்பராக இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. 5 விசில் விட்டுருக்கோம். இப்போ அப்படியே இதை டேரெக்டாக இதில் சேர்த்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். நமக்கு போதுமான அளவுக்கு தண்ணி, மிளகாத்தூள், உப்பு எல்லாமே நம்ம முதல்லயே போட்டுட்டோம். கசகசா, சோம்பு, மிளகு எல்லாத்தையும் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, நல்லா எப்படி கசகசா எப்படி வெடிச்சிருக்கு பாருங்க. அதை நம்ம உரல்ல இப்போது ஈரம் இருக்கக்கூடாது உரல்ல, நல்லா மாற்றிக்கிட்டு இப்போ வந்து பொடியாக நசுக்கி எடுத்துக்கலாம். நல்லா பொடியாக இடித்து எடுத்துக்க வேண்டியது தான். இந்த தொக்கோட, இந்த மட்டன் தொக்கோட ஸ்பெஷலே இந்த பொடி தான். எப்பவுமே எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். எனக்கு இதான் ரொம்ப பிடிக்கும். அப்படியே வறுக்கிறதுக்கு கூட இதே பொடி தான் போடுவேன். சூப்பராக இருக்கும். இந்த கசகசா, சோம்பு, மிளகு எப்பவுமே மிக்சியில் போட்டால் சரியாக இதுவாகாதுல்ல, அதுக்கு தான் உரல்ல. ஏன்னா இது கம்மியாக இருக்குல்ல, அப்பைக்கு அப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக போடுவேன் நான். அதனால மிக்சியில் போட்டு அரைக்கிறதில்ல. இப்போ நிறைய செய்யணும், இப்போ கோவில் திருவிழா அந்த மாதிரி டைம்லலாம் வந்து நிறைய செய்வோம். அப்படி செய்கிறப்ப நாங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிப்போம். இந்த பொடியை அரைச்சி போட்டு செய்வோம். எங்களோட திருவிழா அன்னைக்கு நாங்கள் ஃபுல் விலாக் எடுத்து போடுறோம். அன்னைக்கு பாருங்கள். அன்னைக்கும் எங்கள் வீட்டில் தொக்கு நல்லா ரெடி ஆகி வந்துச்சு. இப்போ இறக்குற ஸ்டேஜ் வந்துச்சு. இந்த டைமில் நம்ம இடித்து வச்சோம்ல பொடி, அந்த பொடி அள்ளி அப்படியே மலை மலை மலைன்னு தூவ வேண்டியது தான். நான் எப்பயும் இப்படி தான் பண்ணுவேன். எல்லாத்தையும் போட்டுருவேன். பொடி போட்டோடனே கம கம கமன்னு வாசனை வருது பாருங்க. நல்ல மட்டன் தொக்கு. கொத்தமல்லியை தூவிக்கலாம்.
இப்போ வந்து இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு மட்டன் தொக்கு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்காக இலையில போட்டு, இலையில சாப்பிட்டா தான் அவ்வளோ ருசியாக சுவையாக இருக்கும். போட்டு கறி அள்ளி வச்சு வாங்க மட்டன் குழம்பு சாப்பிட வாங்க. இப்போ எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா, சமையல் வீடியோனா நாங்கள் இந்த மாதிரி எடுத்து போடுறோம். இல்லை வேறு மாதிரி பண்ணுங்க அப்படின்னா எந்த மாதிரி பண்ணணும், கழனியில் போயிட்டு எடுத்து போடணுமா?